Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மொத்தம் ரூபாய் 21,980 கோடி. தமிழக போக்குவரத்து கழகத்தின் கடன் 3 மடங்கு உயர்வு, சிஏஜி அறிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் ரூபாய் 21,980 கோடியாக அதிகரித்துள்ளது. 2017ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் கடன் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தொடர்ந்து கடனில் இயங்கி வருகிறது. இதனால் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பண பலன் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் அவ்வப்போது போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில்தான் 2023ஆம் ஆண்டு மார்ச் 31 நிறைவடைந்த நிதியாண்டிற்கான tamilnadu அரசு மீதான மாநில நிதி தணிக்கை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழக போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் கடந்த 7 ஆண்டுகளில் 3 மடங்கு வரை அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் ரூபாய் 21,980 கோடியாக அதிகரித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு ரூபாய் 6,467 கோடியாக இருந்த கடன் 3 மடங்கு அதிகரித்துள்ளது. ஊழியர்களின் செலவினமானது 55.20% முதல் 63.5% வரை அதிகரித்துள்ளதாகவும், போக்குவரத்து கழக ஊழியர்களை வேறு பணிக்கு அனுப்பியதால் ரூபாய் 495 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கர்நாடகா, கேரளா போக்குவரத்து கழகங்களோடு ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டிற்கு கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளது. மேலும் மின்னணு ஏல செயல்முறைக்கான இலவச இணைய முகப்பை பயன்படுத்தாததால் ரூபாய் 17.82 கோடி கூடுதல் செலவானதாக சிஏஜி கூறியுள்ளது. அதேபோல் மருத்துவம் பணியாளர்களை பணியமர்த்துவதில் தமிழகம் பின்தங்கி உள்ளது. தனி வாரியம் இருந்தும் கூட பணியாளர்களை புதிதாக சேர்ப்பதில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் இயக்குநர்களில் 28% பணிகள் காலியிடங்களாக உள்ளன. அதே வேளையில் மாநிலத்தில் வருவாய் பற்றாக்குறை என்பது குறைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 2021 முதல் 2022ஆம் ஆண்டில் மாநிலத்தில் வருவாய் பற்றாக்குறை என்பது ரூபாய் 46,538 கோடியாக இருந்தது. ஆனால் இது கடந்த 2022 முதல் 2023இல் மாநிலத்தின் வருவாய் பற்றாக்குறை 36,215 கோடியாக குறைந்துள்ளது. முந்தைய ஆண்டை விட 2022 முதல் 2023இல் வருவாய் வரவுகள் அதிகரிப்பதே பற்றாக்குறை குறைவிற்கு காரணம் என்றும் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.